8ன்னு சொன்னாலே நம்ம பயப்படுறோம். ஆனால் 8ன்னு சொன்னால் அது இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடியது, முடிவற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. சித்தர்களை இரண்டும் எட்டும் அறிந்துவிட்டால் ஞானி என்பார்கள். அது என்னப்பா ரெண்டு? ராமான்ற சிவான்ற ரெண்டெழுத்து நாமோ எட்டெழுத்து நாம் நாராயணான்றதையும் அறிந்துவிட்டால் நாம் சித்தர்களின் நிலையை அடைந்து விடுவோம். அப்போ அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் அவதாரம் செய்யக்கூடிய நேரம். அவனுக்கு முன்னால் அவனுடைய சகோதரி வந்து விடுகிறாள். என்ன தாரா என்று சொல்லக்கூடியவள் மாயையாக துர்க்கையாக தேவகியிடம் அவதரிக்கின்றாள். உடனே பாருங்க, பிறந்த உடனே மாமங்காரனே அழிக்கணும்னு நினைக்கிறான். அங்கே வரக்கூடிய கம்சன் கோப கனலிலே தகிக்கின்றான். உடனே அந்த குழந்தையை அடிக்க போறான். மாயா பெரிதாக வளர்ந்து நிற்கின்றாள். நீ நினைப்பதைப் போல என்னை அழிக்க முடியாது, நான் ஆதியும் அந்தமும் இல்லாதவள். எனக்கு அபிராமி அந்தாதின்னு பாடியிருக்கலாம், எனக்கு துவக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது. நான் பராசக்தி, உங்கள் அனைவருக்கும் ஆதாரமானவள், அதிசயமானவள், அனாதியானவள், ஜோதியானவள் என்றெல்லாம் அவன் முன்னே நிற்கின்றாள்.